அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், ராகு செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சூரியன், குரு சுக்ரன், அயனசயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதிமூணாம் தேதி சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மே ஏழாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அனைவருடனும் நல்ல முறையில் பழகக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய கோபத்தை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் எதிர்பாராத செலவுகளை உங்களுக்கு உண்டாக்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதத்தையும் உண்டாக்கலாம். எதிர்பாராத பண வரத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குங்க. புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக நீங்க பெறும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்குங்க. போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பணவரத்து தாமதப்படத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கோபத்தை நீங்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய கோபத்தால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய கோபமானது உங்களுடைய குடும்பத்திலையும் பிரச்சனையை ஏற்படுத்தும், உங்களுடைய பணியிடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும். சில நேரங்களில் உங்களுடைய மேல் அதிகாரிகளிடத்துலையும் உங்களுடைய கோபத்தால் பிரச்சனைகள் எழலாம். அதனால் உங்களுடைய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள், பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள நீங்கள் தினமும் தியானம், உடற்பயிற்சி, யோகா இவற்றை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகிடும். எதற்கு பிரச்சனைகள் வருகிறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு உங்களுடைய முன்கோபத்தின் விளைவாக மிகப்பெரிய பிரச்சனை உருவாகிடும். சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் கூட உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடால அவை மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாக இருக்கு. அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மனதை நீங்கள் அமைதிப்படுத்த வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே நீங்கள் கோபத்தை தவிர்க்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அனைத்து சூழ்நிலை, எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, துலாம் ராசி அன்பர்கள் நிதானமாக பொறுமையுடன் கையாள பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு காரியமும் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனையை கொண்டு வருமே தவிர உங்கள் எதிரில் இருப்பவர்களுக்கு, உங்களுடைய எதிரில் எதிரிகளுக்கும் சரி, அது உங்களுக்கு அவர்களுக்கு பிரச்சனையை கொண்டு வராது, அது உங்களுக்கு தான் பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் இது வந்து உங்கள் எதிரில் நிற்பவர்களுக்கும் உங்களுடைய எதிரிகளுக்குமே சாதகமாக அமையுமே தவிர உங்களுக்கு அது பிரச்சனையை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சிறு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொறுமையுடன் நிதானமாக கையாள்வதே உங்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது ஒரு சில தாமதமான போக்கு காணப்படதாங்க செய்யும். பணவரத்தில் தாமதப்படலாம். அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை முன்னின்று நடத்துறீங்க அப்படின்னா அதில் சிறிது காலதாமதம் உருவாகலாம். இல்லை ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு காலதாமதம் ஏற்படலாம். இப்படி எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சிறிதேனும் கால தாமதம் உருவாகத்தான் செய்யும். அதில் நீங்கள் பொறுமை காக்க வேண்டியது அவசியமாகிறது. கால தாமதம் இழுபறி அப்படிங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருப்பதனால் நீங்கள் இதனை பொறுமையாக கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் அரசியல் துறையினருக்கு இந்த காலகட்டம் சில நற்பலன்களை தந்தாலும் கூட மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகத்தான் செய்யும். எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையுமே செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே சற்று கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க.
எதிர்பாலினத்தாரிடம் பழகும்போது எச்சரிக்கை அவசியங்க. கடன் கொடுக்கிறது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களிடம் சகஜமாக பேசி பழகுவதும் நல்லதுங்க. கல்வியில முன்னேற்றம் காண கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்பதான் நீங்க வெற்றி பெற முடியும். அதே மாதிரி தம்பதிகளிடம் ஒத்த கருத்து ஏற்படுங்க. வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை பிரயோகிக்கப்படுத்தும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கலைத்துறையினருக்கு பகீரத பிரார்த்தனம் செய்வதன் மூலமாகவே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிறிது முயற்சி செய்வதன் மூலமாக சிறந்த வாய்ப்புகள் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உங்களுடைய கௌரவமும் அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலமாக கருத்து வேற்றுமை வருவதை உங்களால் தவிர்க்கலாம். அதே மாதிரி பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுங்க. துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகளில் சிக்கி கொள்ளாமல் இருப்பதும் அவசியமாகிறது. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது ஆன்மீக எண்ணம் சற்று உங்களுக்கு அதிகரித்து காணப்படலாம். விருப்பமான நபரை சந்திப்பதன் மூலமாக மனதுக்கு மகிழ்ச்சி ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இழுபறியான நிலை காணப்படதான் செய்யும். அதே மாதிரி திட்டமிட்டு செயல்படுவதன் மூலமாக வியாபாரத்துல கூடுதல் லாபம் உங்களால பெற முடியும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகத்தான் செய்யும். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது சிறிதேனும் நீங்க கொஞ்சம் க கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. கொஞ்சம் கவன சிதறலோடு அலட்சியத்தோடு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு மட்டுமே பிரச்சனையை ஏற்படுத்துமே தவிர அது மற்றவர்களுக்கு சாதகமாக அமைய பெறுங்க. உங்களை வைத்து அவர்கள் வந்து தங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் நீங்க வழங்கி விடுவீர்கள். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன மாதிரியான திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை தரத்துல சற்று மாறுதல்கள் உருவாகலாம். திடீர் திருப்பங்களால உங்களுக்கு பார்க்கும் பொழுது பணவரவு அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதே போல மூதாதையர் சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். தி திடீரென்று வரக்கூடிய திருப்பத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை நிலை உயர காண்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே நீங்கள் அவசரப்படாமல் நிதானத்துடன் செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபட இழுபறியான காரியங்கள் நல்ல முறையில் நடந்து முடியும். சாதகமான பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கை வளம் பெறும்.